அந்த ஊருக்கு ஒரு குடியா இருக்கின்ற சலவை தொழிலாளர், அது 300 குடும்பமா இருந்தாலும் சரி, 100 குடும்பமா இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் எந்த தேவை இருந்தாலும், அது குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், குழந்தை பெரிய பிள்ளையாகிறதா இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம், எல்லா தேவைக்குமே அந்த ஒரு குடும்பம் இல்லாமல் இந்த ஊர் வேலையே நடக்காது. அவங்க இல்லாமல் எந்த வீட்லேயும் எந்த விசேஷங்களும் இருக்காது. அந்த ஒரு குடும்பம் வந்து அவங்க விருப்பப்படி செய்ய முடியாது. நான் உன்னை இங்கே அமர்த்திருக்கிறது என் குடும்பத்து வேலைக்காக தான். அந்த ஒரு பாகுபாடு அவங்க மனசுல இருக்கும். அந்த ஒரு குடும்பம்ன்றது வந்து இதே சொந்தக்கார அவங்களுடைய சொந்தக்காரன்னா இன்னொரு ஊர்ல ஒரு குடும்பமா இருப்பாங்க. எங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும்போது தான், இப்போ எங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா ஊர் ஊர்ல இருந்தும் ஒரு ஒரு குடும்பமா அந்த ஒண்ணு சேருவாங்க. எங்க கூடவே ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அது வேலை வெளி இடத்து குடும்பம் இல்லை. ஒன்று எங்க சித்தப்பாவா இருக்கலாம், இல்லை எங்க சின்ன தாத்தாவா இருக்கலாம். ஆனா மையம் வந்து ஒரு குடும்பம் தான். அவங்களுக்கு கொடுத்த இடத்துலயே பாதியா பிரிச்சுக்கணும். ஒரு 3 சென்ட் இருக்கும். 3 சென்ட்னா அது வந்து ஊருக்கு வெளிப்புறமா ஒதுக்குப்புறமா ஊரார் எல்லாம் மேலே இருப்பாங்க, அந்த கீழ்ப்பக்கமாக இருக்கும். எங்கள் ஊருக்கு எங்கள் வீட்டுக்கு அடுத்து வந்து அந்த சுருக்காடு பாதை தான் போகும். இது எங்கள் ஊரில் மட்டும் இல்லை, எங்கள் சொந்தக்காரர் எல்லா ஊர்லேயுமே பார்த்துருக்குறாங்க. அப்படியே வந்து ஊருக்கு ஒரு ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால தான் இந்த புத்தகம் எழுதி முடிக்கும்போது ஒரு சரியான தலைப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த புத்தகத்தை உள்ளவே அதிகமாக வந்து நாங்கள் ஒரு ஊருக்கு ஒரு குடியாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கேட்க யாரும் இல்லை, ஊருக்கு ஒரு குடும்பமாக இருக்கிறதுனால எங்கே போய் பள்ளிக்கூடம் சேர்றதுன்னு தெரியல, அப்படி ஒரு வார்த்தைக்கு நிறைய எழுதுனதுனால எனக்கு அந்த ஞாபகம். அப்போ இதுதானே மையமாக வருது, அதே ஊருக்கு ஒரு குடியாக இருக்கட்டுமே.